ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபம் பக்கத்தில் இருக்கிற அக்ஷயா இன்ஸ்டிடியூஷன், அதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஒரு வீடு பார்க்க போகிறோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாலேகால் சென்ட் வீடுங்க. ஆல்ரெடி வாடகைக்கு விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பெட்ரூம் இருக்குங்க, வித் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் இருக்குது. ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் பேசி கம்மி பண்ணலாங்க. வேறு ஏதாவது இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மாதம் மாதம் வாடகைக்கு விடுற மாதிரி அருமையான ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்க. மேலும் உங்களிடம் வாங்க விற்க என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன். இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ போட்டிருக்கேங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்தாலேயே பார்த்துங்க பார்த்தீங்கன்னா அக்ஷயா இன்ஸ்டிடியூஷன் அமைஞ்சிருக்குங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்கு. ரொம்ப காலேஜ் பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்காட்டிங்க. மாதம் மாதம் வாடகைக்கு விடுறதுக்கு அருமையான வீடுங்க இது. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.